தீய பழக்கங்கள், தீய இந்த வீட்டில் கெடுக்கிற புத்தி நமக்கு வராது, வர்றவர்களுக்கும் வராது. வல்லார லேயம் கொடுக்கலாம். இந்த குழந்தையெல்லாம் புத்தியை மாற்றி திருப்பி கொண்டு வரும், வசீகரத்தன்மை ஏற்படுத்தும். யாருமே கல்யாணமே பண்ணிக்காதீங்க. பண்ணிக்கிட்டால் கணவன் மனைவி சண்டை இல்லாமல் வளர வேண்டும். ஒன்று. அறிவோம் ஸ்ரீவோம் உலை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். அதாவது குழந்தை செல்வம் தலைமுறை வம்சம் தழைய வேண்டும், ஒரு மரம் தோப்பாகாது. அப்படிமா சில பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு குழந்தை கூட பிறக்க மாட்டேங்குது. நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒரு மாதிரி சொன்ன மாதிரி நாம் இருவர் நமக்கு இருவராக இருந்தது. இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஆகிறோம். இப்போ அந்த குழந்தை கூட பெற்றுக்க முடியாமல் பெற்க முடியாமல் கூட ஆண் பெண் இது இல்லாமல் போயிடுது. சக்திகள் உயிர் சக்தி இல்லாமல் நாசமாகிறது ஒன்று. ரெண்டாவது பூர்வ கர்மா, ரெண்டாவது மது பழக்க வழக்கங்கள், இப்படி பல இது சொல்லலாம். குழந்தைகளுக்கான வழிமுறை இதை சொல்லியிருக்கேன். எப்படி ஆண்னால் எப்படி இருக்க வேண்டும், ஆண் பெண் எப்படி இருந்தால் குழந்தை புத்தி உள்ள குழந்தை. யாருமே கல்யாணமே பண்ணிக்காதீங்க. பண்ணிக்கிட்டால் கணவன் மனைவி சண்டை இல்லாமல் வளர வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, குழந்தை பெற்றுக்கவே கூடாது. பெற்றுட்டால் நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளா, மது அருந்தக்கூடியாத குழந்தையா, சூதுவாது இல்லாத குழந்தையா, நல்ல படிப்பு குழந்தையா, நல்ல கல்வி ஞானம் புகழ் கீர்த்தி இருக்கக்கூடிய குழந்தைகளாக நம்ம வளர வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, சந்தான கோபாலகிருஷ்ணனுடைய படம் வீட்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? வீட்டில் வந்து சந்தான கோபால கண்ணன் படம் நிறைய வச்சுக்கோங்க. குழந்தை உருவத்தில் எந்த தெய்வம் வேணுமாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து சிவபெருமானுக்கே குழந்தை வடிவத்தில் வந்துருச்சு. குழந்தை வேலப்ப சுவாமி குழந்தை வடிவில் இருக்கிறது, அதுவும் வச்சுக்கலாம் நீங்கள். கிருஷ்ணன் கண்ணன், அழகான கண்ணன் நிறைய இருக்கிறாங்க, பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்கிற அதை மாதிரி வச்சுக்கலாம். நல்லா வச்சு வழிபடும் போது நமக்கு வீட்டில் பெட்ரூம்லேயே கூட வச்சுக்கலாம். பார்த்தோன்னே சுவாமியை பார்த்து எந்திரிக்கிற மாதிரி வைங்கோ. அதுக்கடுத்து காலில் வச்சுக்கலாம். காலில் வந்து ராதை கிருஷ்ணனோட வச்சுக்கலாம். ருக்குமணியோடு இருக்கிறவங்கள வச்சா நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஞானம் அது பார்க்க பார்க்க நமக்கு வந்து தீய பழக்கங்கள், தீய இந்த வீட்டில் கெடுக்கிற புத்தி நமக்கு வராது, வர்றவர்களுக்கும் வராது, வந்தாலும் வரவும் விடாது. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். கோபாலகிருஷ்ணன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நல்ல கிருஷ்ணனுடைய அனுகிரகம் கிடைக்கும். குழந்தை அந்த வீட்டில் வந்து குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னா vallarai keerai டெய்லி வாரத்துக்கு ஒரு நாள் முருங்கை கீரை குழந்தைக்கு கொடுங்கோ. அந்த குழந்தை நல்லா வளருவார்கள், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரி, குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும், கணவன் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்னாக்கும் டெய்லி வல்லார மாத்திரை இருக்குது, சரஸ்வதி அஷ்டம் இருக்கிறது, அது கொடுக்கலாம். ஆயுர்வேத மெடிடேஷன் நம்ம சித்தா நான் பண்ணி கொடுக்குறேன், வல்லார மாத்திரை கொடுக்குறேன். அதெல்லாம் மாத்திரை சாப்பிட போகும்போது வல்லார பொடி இருக்குது, ஞாபக சக்திக்கான மருந்து கொடுக்கலாம். அது கர்மாவே தீருது. சில குழந்தைய நல்லா படிக்கிறாங்க. தீட்சை ஞானானந்தமயம், அது கூட கயக்கிருவர் மந்திரம், சரஸ்வதி மந்திரம், பிரம்ம மந்திரம், இதெல்லாம் சொல்லிக் கொடுங்கோ. அந்த மந்திரம் குரு பிரம்மா அது மந்திரம் சொல்லிக் கொடுங்க, குரு மந்திரம் அதெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன்னா அந்த குழந்தை நம்ம பேச்சை கேட்கும். உணவில் கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் கிராம்பு மெயின் கொடுக்கலாம். கிராம்பும் vallarai keerai இருக்குது பார்த்தீங்களா, vallarai keerai சுத்தமாக vallarai keerai நான் கேட்டு வாங்க, இல்லாட்டி வல்லாரை பொடி கடையில் வாங்குங்கோ. வாங்கிட்டு அந்த வல்லாரக்கீரையோட கிராம்பு சேர்த்துக்குங்கோ. சேர்ந்து ரெண்டும் சம அளவு கொடுத்துடக்கூடாது, அப்புறம் தூங்கும் கிராம்பு, ரொம்ப போட்டுறக்கூடாது. vallarai keerai ஒரு 50 கிராம் அப்படின்னா ஒரு 15 கிராம் கிராம்பு சேர்த்து நம்ம என்ன செய்யணும், தண்ணியில் கொதிக்க வச்சு இல்லை பாலில் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லா படிப்பாங்க, உங்கள் வசமாகும், நல்ல ஒழுக்கமான குழந்தையில இருக்கும், தீய பழக்க வழக்கங்கள் வராது. குழந்தைகள் நாம் அந்த நிலையில் இருந்தோமானால் கண்டிப்பாக நம்ம வந்து குழந்தை செய்கிறோம், அந்த குழந்தை நாளைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குதா திதி கொடுக்கான்னு கூட தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, நல்ல ஞானம், புகழ், கீர்த்தி கிடைக்க வேண்டும், நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அதை செய்யுங்க, சூப்பரான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த குழந்தைகள் நம்ம வசமாக வேண்டும், நல்லா படிக்க வேண்டும். தீட்சையெல்லாம் கொடுங்கோ. வியாழக்கிழமை அன்னைக்கு மந்திரங்கள் சொல்லி குருமார்கள் ஆசான்ட்டு சொல்லி முறையாக, அதாவது மது அருந்தக்கூடாது, பீடி குடிக்கமாது குருமார்கள்லாம், இல்லாட்டி அங்கே வேதம் சொல்கிற கரெக்டாக இருக்கிறவங்கள்ட்ட போய் தீட்சை வாங்கலாம். இல்லாட்டி அந்த மந்திரங்கள் நீங்களே மனப்பூர்வமாக இருந்து அந்த மந்திரம் குரு மந்திரம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு நல்லாயிருக்கும். இந்த மந்திரம் இது சொல்லலாம். அது மாதிரி கயக்கிரிவர் யந்திரம் இருக்கிறது, அந்த யந்திரத்தை வச்சு வழிபடுங்கள். வல்லார லேயம் கொடுக்கலாம். இந்த குழந்தையெல்லாம் புத்தியை மாற்றி திருப்பி கொண்டு வரும், வசீகரத்தன்மை ஏற்படுத்தும், நல்லா இருக்கும், பேச்சை கேட்கும், நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. நிறையா என்ன தான் படித்தாலும் சில குழந்தை அப்படி தூக்கம் வந்துடும், படிக்காது, மதிப்பெண் எடுக்காது. இது முறையை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியாகும். நான் அப்படித்தான் காலேஜ் படிக்கவே மாட்டேன், அந்த ஒரு வாரம் இருக்கும்போது படிப்பேன், நல்லா ஃபஸ்ட்டு வந்துடுவேன். செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.